ஏன் கூட ஓப்பனிங்க்கு கமெண்ட்ரியில வந்திருக்கிறது the legend of the Zaro, chairman of selectors, World Cup winning team member, captain of Indian team, Krishnamacharan Srikanthan. Welcome to the box, gentleman.
Hello viewers, என்ன பாலாஜி நம்ம மச்சான் செம்ம மேட்ச் இன்னைக்கு.
சுற்றி நின்ற ஊரே
ஆரம்பிச்சிட்டான்டா இவன். டேய் எப்போ அப்பா
இதுக்கு முன்னாடி துஷார் தேஷ்பாண்டே என்ன பண்ணார்னா, உள்ள வரும்போதே எந்த பக்கம் காத்தடிக்குதுன்ற பார்த்து நான் இந்த பக்கம் போறேன், அங்க பாருங்க அங்க மண் எடுத்து போடுவாங்க, இவர் புல் எடுத்து போடுறாரு, நான் ஃபர்ஸ்ட் ஓவர் இந்த எண்ட்ல இருந்து போடுறேன்னு கைது வேற தூக்கியிருக்காரு.
என்ன மாதிரி சீமெண்ட்
மழை துளிகள், மழை துளி, மழை துளி மண்ணில் சங்கமம், வானை பார்க்கிறார்கள். சோ தம்பிடே பச்சை சட்டை கிட்டத்தட்ட 2 மணிக்கு தூங்குறதுக்கு ரெடியா இருந்துக்கோ. தன்னானே தன்னானே மழைக்காக தான் மேகம்ன்ற மாதிரி மழை ஹெவி ஆயிட்டு இருக்கு. நல்ல மழை. இந்த ஓவர் முடியுமா முடியாதா அதுதான் இப்போ நம்ம பார்க்கணும். மேட்ச் பார்க்கக்கூடாது, ஓவரே நடக்காது போல இருக்கு.
என்னடா பண்ணுது, நிக்கணுமா அடிக்கணுமா? அவுட் ஆயிட்டா காலி, அடிக்கவும் முடியாது, என்ன சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது, அந்த மாதிரி பொசிஷன்ல இருக்காங்க அவங்க. இப்போ
திடீர்னு 5 ஓவர் மேட்ச்னு சொல்லிட்டு இந்த 1 ஓவர் 1.1ல 3 for no loss இருந்ததுன்னா
அந்த ஸ்விங்கை நெகேட் பண்றதுக்கு அவன் ஸ்டெப் டவுன் பண்றான். அந்த ஸ்விங்கை நெகேட் பண்றதுக்கு, ஆமா அந்த ஸ்விங் அப்படியே கட் பண்றதுக்கு நகட்டா.
நெகேட். உங்களுக்கு நகெட்ஸ் தெரியுமா? நகட் தெரியாது?
ஏ அனந்தோ என்னடா கண்ணா, திடீர்னு பார்த்தா இப்ப தூரம் நின்று போச்சு.
பாக்யராஜ் படம் அது.
தெரியும் சினிமா பேரு, அதுதான் உன்கிட்ட சொல்ல வந்தேன். அதனால தூரம் நின்று போச்சுன்னு.
ஓ, லேட்டஸ்ட் பிளேலிஸ்ட் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பாரு. கமலஹாசன் அவர்களும் டைரக்டர் சங்கர் அவர்களும் கமெண்ட்ரிக்கு வரதுக்கு முன்னாடி இந்த ஷோக்கு வந்திருந்தாங்க. அப்போ மூன்றாம் பிறை அப்படின்ற படத்துலேருந்து ஒரு காட்சியை கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் கமலஹாசன் அவர்களுக்கே நடிச்சு காமிச்சார்.
இல்ல அந்த மாதிரி செம சினிமா அது. என்ன மாதிரி ஆக்ட் பண்ணாரு அவர்ல, அந்த வெர்சடைல்னா அதெல்லாம்
இருந்தாலும் அதுக்கு ஒரு மன தைரியம் வேணும்.
என்ன தைரியம் வேணுப்பா, என்னப்பா மன தைரியம் வேணும்? டேய் ஜாகிரதா, வேர்ல்ட் கப் இருக்கு உனக்கு.
தடவுறாங்க, கான்பிடென்ட்டே இல்ல, மூஞ்சில பயமா இருக்கு அப்பெல்லாம் சொன்னீங்க.
நான் உள்ளதான் சொன்னேன், வெளில சொல்லல. பால் பாரு பாரு பாரு, பயாஸ்கோப் பாருங்க பாரு, எங்கன்னு வந்து பாரு.
லேட்டஸ்ட் பாட்டை கேளு.
அப்பா, king of kings versus Chennai super king.
Wow, what a கவிதை. மாழ்க பந்து மொத சந்து மேன் வித் மிஷன் காடியா சுற்றி நின்ற ஊரேன்ற மாதிரி போன பால்ல தோனி கண்ணை காமிச்சார்.
பூர நேதி பூர நட்சத்திரம் வேற, அதனால தான் நேதி கட்சாம அத போடு.
ஓ, நேத்துக்கு பூர நட்சத்திரம் பூர நடிச்சார். ஆஹா, what a ஜோதிடாலஜி. தன்னானே மழைக்காக தான் மேகம்ன்ற மாதிரி மொத்த கிரவுண்டும் இப்போ கவசால மூடப்பட போகிறது. ஏன்னா நல்ல மழை எத்தனை ஓவரா இருக்க போகுது, இது பத்துமா, இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்றதெல்லாம் நம்ம ஜோதிடாலஜி கிருஷ்ணமாச்சாரன் ஸ்ரீகாந்த் கிட்ட கேட்கலாம். என்ன கிருஷ்ணமாச்சாரன், மேட்ச் நடக்குமா?
டேடா ஜோதிடாலஜி யாரா ஜோதி ஜோதி டாலஜி ஏதோ விட்றாப்பா, நீ யார ஆள விடு நீனு.
ஜோதி எப்ப மழை வந்தாலும் எங்களை நான் ஸ்டாப்பா எஸ்பிபி மூச்சு விடாம பாடின மாதிரி பேச வைப்பாங்க. ஊத்துது பொத்துக்கடி ஊத்துலடி வானம், அது தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. பட் கண்ணா அப்படின்னா ஹெவி ரெயின்ஸ். கடைசியில் இந்த வெதர்மேன்ஸ் வந்து கரெக்டாக போயிடுது. டே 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 வானாடா மழை எங்களுக்கு, rain rain go away come again some other day.
Wow, what a English rhyming rhythmic poem.
Virat Kohli wants to play rain rain go away.
Oh, is continuing it, still is continuing. Such a innocent soul. எதுக்கு நிக்கிறாருன்னு அவருக்கே தெரியல, சும்மா நிப்பாரு. திப்ப உட்காரு சொன்னோம்.
சும்மா நீ சும்மா மைக் வச்சு பேசாம நான் சும்மா நின்னுட்டு இருக்கேன். இவர் இவர் இவரே பேசிட்டு இருப்பாரா, இவரே சொல்லுவாரா?
ஒரே ஜாலிதான்.
திவ்யாஸ் உக்காண்டே இருக்க முடியல. அப்பப்பா நிற்பேன், நின்னா ஜாலியாக இருக்குது, அவ்வளோதான்.
நிக்க முடியாது, அப்பப்ப டான்ஸ் ஆடுவாரு.
என்னன்னா அந்த பெங்களூர் விக்கெட் மாதிரி மொழ மொழ செம விக்கெட் மச்சான்.
மொழ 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 மொழன்னு எம்மா எம்மா.
மொழ மொழமா தேய்ச்சி வச்சிருப்பேன் அப்படியே.
பெங்களூர்ல உங்களோட ஹையஸ்ட் ஸ்கோர் எவ்வளோ?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா.